சரி.
எல்லாம் அந்த அந்த காலத்துல இந்த தமிழ் பண்டிதர்மார் புலவர்மார் இருந்தால் கண்ணீர் சிந்து கை வதறி ஓ- ஓமண்டு கொள்ளி அழுவார்கள் உண்மையிலேயே. ஆ? ஆமா ஆமா. உங்களுடைய
இல்லை இல்லை, இங்கேயும் தமிழ் பண்டித புலவர்ன்னு சொல்கிறங்கிற வீட்லேயும் தமிழ் இல்லையேண்ணா, அங்கேயும் மம்மி டாடி தான் உலாவுது.
ம் ம்
என்னட்டு கேட்டால் அதுக்கு ஒரு கதை சொல்லுவார்கள். ஏ அன்றைக்கு வர்ற யார் ஒருத்தர் ஞானடிசன் அவர் எடுத்து வந்தவரா கனடாவிலிருந்து, அவரே சொன்னார் தானே.
ம். ம்.
ஆ அவ்வளவு தமிழுக்குள்ளே இருக்கிறவர் சொல்கிறார், வேறு பிள்ளைகள் ஆங்கிலம் தான் சொல்லி கனடாவில்.
ஆமா. ஓ! கனடா. ம்.
ஆ அப்போ அவர்களால் முடியாமல் இருக்க ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அந்த அதான் சொல்லுவார்கள், யாழினிது குளறினது என்பர் தம் பிள்ளையின் மழலை சொல் கேளாதவர்.
சண்முகராஜா சண்முகராஜா.
அப்ப ஒரு அந்நிய பாஷையில எப்படி அந்த மழலை சொல்ல கேட்கிறது?
இங்கிலீஷில்
என்னங்கம்மா?
இங்கிலீஷ் தான் மம்மி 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 வா வா
இங்கிலீஷ்ல இங்கிலீஷ்ல மழலை சொல்.
இங்கிலீஷில் கேட்குறாரு பலரை சொல்லு.
வந்து இந்த காலத்துல
சகோதரி, பாட்டு ஒன்று ஞாபகம் வருது. முந்தி கேட்டேன் பாட்டு ஒன்று ஆரம்பத்தில், இன்னும் முந்தி கேட்டேன், மம்மி டேடி வீட்டில் இல்லை ஒரு பாட்டு கேட்டோம்.
ஆ நீங்கள் சினிமா கொண்டு வராதீங்க.
ஒரு பாட்டு ஒன்று கேட்டு முந்தி கேட்டேன்.
சரி, ஆரம்பிப்போம். அன்பு நேச உறவுகள் அனைவருக்கும் இனிதான திங்கள் பொழுதின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சரி, ஓகே, நாங்கள் தொடர்ந்து
இந்த நாள் இனிய நாளாக அமைய இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் பேச ஆரோக்கியத்தில் உட்கார வச்ச கடவுளுக்கு மனவாத நன்றி பகிர்ந்து இன்று அனைத்து நல்ல தினங்களை கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்கும் இனிதர வாழ்த்துக்களையும் கூறியபடியே நான்காம் தேதி பதினோராம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நேரலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். வழமை போலவே சிந்தனை நேரம், ஆன்மீக பாலம், பொருட்சொல், அறிவு களஞ்சியம் இடம்பெற்று இன்றைய காலை நேர நிகழ்ச்சி நிறைவுற மாலை நேர நிகழ்ச்சிகள் வழமை போலவே ஐந்து முப்பதிலிருந்து ஆரம்பித்துக் கொள்ளும். சிந்தனை நேரம் வாருங்கள். பாலம்பேல புள்ளியவர்களே வணக்கம்.
இனிமையான காலை வணக்கம் அன்பான சகோதரி திருமதி கலைவாணி மோகன். இப்படி நலமாக உற்சாகமா இருக்கீங்க?
உற்சாக வணக்கம். நீங்கள் உற்சாகம் தானே?
நாங்கள் நலம் உற்சாகமா இருக்கோம் சார். நன்றி சகோதரி. அப்படியே முதற்கண் இந்த நாளை காண தந்த என்றென்றும் ஜீவனோடு இருக்கின்ற தேவகுமாரனுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு எங்கள் பாமுகத்தின் அதிபர் குடும்பம் உட்பட அனைத்து உறவுகள் குடும்பத்தினருக்கும் இயேசு ராஜனுடைய நிறைந்த ஆசீர்வாதங்கள் என்றென்றும் கிடைக்கும் சொல்லி ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்திக் கொண்டு சகோதரி நன்றிலிருந்து கரவெட்டி மேற்கு வேலுப்பிள்ளை பாலன். இந்த கிறிஸ்தவ நட்சத்திர இலக்கம் முன்னூற்றி எண்பத்தி ஏழு அது சொல்லிக்கொண்டு வழமை போல பழைய ஏற்பாட்டில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இறைவார்த்தைகள் ஒன்பதிலிருந்து இருபத்தி ஒன்று முடிய. பழைய ஏற்பாட்டில் எண்ணூற்றி அறுபத்தஞ்சாவது பக்கம். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
ஆதலால் நியாயம் எங்களுக்கு தூரமாயிருக்கிறது, நீதி எங்களை தொடர்ந்து பிடிக்காது. வெளிச்சத்துக்கு காத்திருந்தோம், இதோ இருள். பிரகாசத்துக்கு காத்திருந்தோம், ஆனாலும் அந்தகாரத்திலே நடக்கிறோம். நாங்கள் குருடரைப் போல் சுவரை பிடித்து கண் கண்ணில்லாதவர்களைப் போல் தடவுகிறோம். இரவில் இடறுகிறது போல பட்ட பகலிலும் இடறுகிறோம். செத்தவர்களைப் போல் பால்டங்களே இரு பால்டங்களில் இருக்கிறோம். நாங்கள் அனைவரும் கரடிகளைப் போல் உருமி புறாக்களைப் போல கூவிக் கொண்டிருக்கிறோம். நியாயத்துக்கு காத்திருந்தோம், அதை காணோம். ரட்சிப்புக்கு காத்திருந்தோம், அது எங்களுக்கு தூரமாயிற்று. எங்கள் மீறுதல்கள் உமக்கு முன்பாக மிகுதியாயிருந்தது. எங்கள் பாவங்கள் எங்களுக்கு விரோதமாய் சாட்சி சொல்லுகிறது. எங்கள் மீறுதல்கள் எங்களோட இருக்கிறது, எங்கள் அக்கிரமங்களை அறிந்திருக்கிறோம். கர்த்தருக்கு விரோதமாக துரோகம் பண்ணி பொய் பேசி எங்கள் தேவனை விட்டு பின்வாங்கினோம். கொடுமையாகவும் கலகமாகவும் பேசினோம். கள்ள வார்த்தைகளை கற்பந்தரித்து இருதயத்திலிருந்து பிறப்பிக்க பண்ணினோம். கர்த்தருக்கு விரோதமாக துரோகம் பண்ணி பொய் பேசி எங்கள் தேவனை விட்டு பின்வாங்கினோம். கொடுமையாகவும் கலகமாகவும் பேசினோம். கள்ள வார்த்தைகளை கற்பந்தரித்து இருதயத்திலிருந்து பிறப்பிக்க பண்ணினோம். நியாயம் பின்னிட்டு அகன்றது, நீதி தூரமாய் நின்றது. சத்தியம் வீதியிலே இடறி யதார்த்தம் வந்து சேரமாட்டாமற் போகிறது. சத்தியம் தள்ளுபடியாயிற்று. பொல்லாப்பை விட்டு விலகுகிறவன் கொள்ளையாகிறான். இதை கர்த்தர் பார்த்து நியாயம் இல்லை என்று விசனமுள்ளவரானார். ஒருவரும் இல்லை என்று கண்டு விண்ணப்பம் பண்ணுகிறவன் இல்லை என்றும் ஆச்சரியப்பட்டார். ஆதலால் அவருடைய புயமே அவருக்கு இரட்சிப்பாகி அவருடைய நீதியே அவரை தாங்குகிறது. அவர் நீதியை மார்க்கவசமாக அணிந்து இரட்சிப்பென்னும் சீலாவை தமது சிரசில் தரித்து நீதி சரி கட்டுகிற சரி கட்டுதல் என்னும் வஸ்திரங்களை உடுப்பாக உடுத்து வைராக்கியத்தை சால்வையாக போர்த்து கொண்டார். கிரியைகளுக்கு தக்க பலனை அளிப்பார். தம்முடைய சத்துருக்களிடத்தில் உத்திரத்தை சரி கட்டி தம்முடைய பகைஞருக்கு தக்க பலனையும் தீவுகளுக்கு தக்க பலனையும் சரி கட்டுவார். அப்பொழுது சூரியன் அஸ்தமிக்கும் திசை தொடங்கி கர்த்தரின் நாமத்துக்கும் சூரியன் உதி உதிக்கும் திசை தொடங்கி அவருடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள். வெள்ளம் போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார்.
மீட்பர் சீயோனுக்கும் யாக்கோபிலே மீறுதலை விட்டு திரும்புகிறவர்களுக்கும் வருவார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்மேலிருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயிலே அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது எனக்கு அவர்களோடு இருக்கும் என் உடன்படிக்கை என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது எனக்கு அவர்களோடு இருக்கும் என் உடன்படிக்கை என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாளைக்கு சகோதரி ஆறுவராம் அதிகாரம் தொடரும் என்று சொல்லிக்கொண்டு ஒரு பாடல். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மனமிரங்கும் தெய்வம் இயேசு சுகம் தந்து நடத்தி செல்வார். யெகோவா ரப்பா இன்றும் வாழ்கிறார். மனமிரங்கும் தெய்வம் இயேசு சுகம் தந்து நடத்தி செல்வார். யெகோவா ரப்பா இன்றும் வாழ்கிறார். சுகம் தரும் தெய்வம் இயேசு சுகமின்று தருகிறார். சுகம் தரும் தெய்வம் இயேசு சுகமின்று தருகிறார். குஷ்டரோகியை கண்டார் இயேசு கரங்கள் நீட்டி தொட்டார். குஷ்டரோகியை கண்டார் இயேசு கரங்கள் நீட்டி தொட்டார். சித்தமுண்டு சுத்தமாகு என்று சொல்லி சுகத்தை தந்தார். சித்தமுண்டு சுத்தமாகு என்று சொல்லி சுகத்தை தந்தார். மனமிரங்கும் தெய்வம் இயேசு சுகம் தந்து நடத்தி செல்வார். யெகோவா ரப்பா இன்றும் வாழ்கிறார். யெகோவா ரப்பா இன்றும் வாழ்கிறார். தகப்பனே, இந்த நாளை காண தந்த கிருபைகளுக்காக மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடியார் சொல்லிட்டோம் ராஜா. எல்லோரும் உங்களுக்கு பிள்ளை ராஜா, எல்லோருக்கும் ரட்சிப்பை அனுப்பி ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க, தேவைகளை சந்திங்க ராஜா. அதுக்காக நான் சொல்லிட்டோம் தகப்பனே.
மற்றும் அனைத்து உறவுகளுடைய குடும்பத்தை விட சந்திக்க வேண்டி ஜெபிக்கிறேன் தகப்பனே. குடும்பங்களை ஒவ்வொருவரையும் தேவனை சந்தித்து ஆசீர்வதிக்க வேண்டி ஜெபிக்கிறேன் தகப்பனே. பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. அதுக்காக நன்றி தகப்பனே. மற்றும் தகப்பனே, அனைத்து சிறுவர் சிறுமியர்களுக்கு நிறைந்த ஞானத்தையும் அணு வினாடியும் உங்களது பாதுகாப்பின் கரங்களோடு கூடவே இருந்து வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்படி நீங்கள் தினமும் பார்த்து வருவதற்காக நான் சொல்கிறோம் தகப்பனே. மற்றும் தகப்பனே, ஆசீர்வாதம் தடையா இருக்க எல்லாவற்றையும் நீக்கி போட்டு தகப்பனே குடும்பம் ஆசீர்வதிங்க ராஜா. தேவையை சந்திக்க நன்றி சொல்கிறோம் தகப்பனே. மற்றும் பாமுகத்தில் அதிக குடும்பம் கையிட்டு செய்யும் சகலவற்றை நீங்கள் நிறைவாக நிறைவாக என்றென்றும் ஆசீர்வதித்து அவரை வழிநடத்தவோடு ஜெபிக்கிறேன் தகப்பனே சொல்லிக்கொண்டு சகோதரி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். எல்லாரும் தண்ணியை கிண்ணியை குடிங்கோ, உற்சாகம் அடைங்கோ. கோ கோழி மாதிரி தூ தூங் இருக்கக்கூடாது இதுக்குள்ள. நன்றி, வணக்கம். தண்ணியை கிண்ணியை குடிங்கோ. வாங்க டேவிட்டண்ணா, வணக்கம்.
ஆமா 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 உண்மைதான்.
கால்
இல்லை, தண்ணி குடிக்கிறது என்ன, கொஞ்சம் வெந்நீர் குடிக்கணும் காலை.
காலையிலே உஷாரையா உஷார். ஓ, வெந்நீர் தான். வெ நான் வெந்நீர் தான். தண்ணீர் என்றது இந்த வெந்நீர் தான்.
இல்லை, அதாவது காலையிலையும் குடிக்க வேணும், தூங்கும் போதும் குடிக்க வேணும்.
நான் கு நான்
ம்.
ம் ம்
அது மிக மிக முக்கியம். அதாவது அப்டோமினல் என்று சொல்லி சொல்லக்கூடிய அந்த இருதயம், ஈரல், கல்லீரல், மண்ணீரல் அப்படியான இதுகளோட சம்பந்தப்பட்ட அந்த இதுகள் எல்லாம் நல்ல சூடாயிருக்கும்.
எனக்கு இப்போ வெந்நீர் குடிச்சு குடிச்சு கொஞ்சம் ஒரு குளிர் தண்ணி குடித்தாலே இருமல் தாங்க முடியாமல் இருக்குது. பழகிட்டேன் வெந்நீருக்கு.
ம் ஆமா ம் சரி, நல்லது, ஓகே, எல்லாம் நல்லபடியா நடக்கட்டும்.
ம்.
என் நெஞ்சம் அமைதி பெற உம் திருமுன் உம் வைத்து காத்தருளும் என்கின்றது திருப்பாடல். என் நெஞ்சம் அமைதி பெற உம் திருமுன் வைத்து காத்தருளும் என்கின்றது திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஒன்று. பிதாசுதன் தூயாவியின் பேராலே ஆமென். இறை புகழ்ச்சி உமக்கே. காலை வணக்கம் சகோதரி திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, நலமாக உற்சாகமாக இருக்கின்றீர்களா?
வணக்கம், நல்லா உற்சாகம். நீங்கள் எப்படியோ?
நான் நலமாக இருக்கின்றேன், நன்றிகள். உங்கள் குடும்ப நல உற்சாகத்திற்காக இறைவனை பிரார்த்தித்து பாமுக உறவுகளுக்கு காலை வணக்கம் கூறி கிறிஸ்தவ நற்சிந்தனை வழங்குபவர் பிரான்சில் இருந்து டேவிட். கிறிஸ்தவ நற்சிந்தனை தொடரன் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து பொதுக்காலம் முப்பத்தி ஓராம் வாரம் என்று திங்கள் தினமுமா. இன்று திரு அவை புனித சார்ல்ஸ் பொரோமேயோ அவர்களை நினைவு கூறுகின்றது. அன்பான உறவுகளே, எம் ஆன்மாவை கண்மணி போல காக்கும் எம் பரமனை நாம் புகழ்ந்து பாடுவோம். மன்னிக்கோ. ஆவலுடன் நான் ஆண்டவர்க்காக காத்திருந்தேன், அவரும் என்னை கனிவாக கண்ணோக்கினார்.
காய் காத்திருப்பேன் எவரும் ஆவலுடன் நான்
ஆவலுடன் நான் ஆண்டவர்க்காக காத்திருந்தேன், அவரும் என்னை கனிவாக கண்ணோக்கினார். நாளும் முறை புகழ் இசைத்திடவே நாவில் வைத்தார் புது பாடல். கண்டு கலங்கிய அனைவருமே கடவுளை நம்பி மகிழ்வுற்றார்.
ஆவலுடன் நான் ஆண்டவர்க்காக காத்திருந்தேன், அவரும் என்னை கனிவாக கண்ணோக்கினார், கண்ணோக்கினார். வாழ்த்தொலியாக அல்லேலுயா, அல்லேலுயா. என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைப்பிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாக இருப்பீர்கள், உண்மையை அறிந்தவர்களாயும் இருப்பீர்கள். அல்லேலுயா, அல்லேலுயா, அல்லேலுயா. என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைப்பிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாய் இருப்பீர்கள், உண்மையை அறிந்தவர்களாயும் இருப்பீர்கள். அல்லேலுயா. இன்றைய நற்செய்தியாக புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தைகள் பன்னிரண்டில் இருந்து பதினான்கு வரை. அக்காலத்தில் தம்மை விருந்துக்கு அழைத்தவரிடம் இயேசு, நீ பகல் உணவிற்காவது இரவு உணவிற்காவது உன் நண்பர்களையோ சகோதரர்களையோ உறவினர்களையோ செல்வரான அண்டை வீட்டாரையோ அழைக்காதே. அவர்களும் உன்னை திரும்ப அழைக்கலாம். அப்போது உனக்கு கைமாறு கிடைத்துவிடும். மாறாக நீ விருந்து நடத்தும் போது ஏழைகள், ஊனர்கள், முடவர்கள், குருடர்கள் ஆகியோரை கூப்பிடு. அப்போது நீ பேறு பெற்றவன். ஏனெனில் உனக்கு கைமாறு செய்ய அவர்களிடம் ஒன்றுமில்லை. நீதிமான்கள் உயிர்த்தெழும் பொழுது உனக்கு கைமாறு கிடைக்கும் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கைமாறு வேண்டா இன்றைய நற்சிந்தனையாக. கைமாறு வேண்டா கடப்பாடு மாறிமாட்டு என் நாற்றும் கொல்லோ உலகு. குறள் இருநூற்றி பதினொன்று. திருவள்ளுவர் அழகாக இந்த குறளை திருக்குறளை நமக்கு தந்திருக்கின்றார். எந்த வகையிலும் அறிமுல்லா அறிமுகம் இல்லாதவர்க்கு தானம் செய்வது நல்லது. பிரதிபலன் பாரா வாழ்வு வாழ பவுல் பணிக்கின்றார். புனித பவுல் அடிகளார் எழுதிய பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே குறிப்பிடுகின்றார். நம் சேவையில் முதியோர், வறியோர், உடல் நலிவுற்றோர் முதலிடம் பெறட்டும். நம் உணவும் உதவியும் இவர்களுக்கு தேவை. உறுதியான நம் கால்கள் ஊர் ஊராய் உயர்வுக்க உயர்வுக்காய் ஒரு மைல் தூரம் கூட நடக்கட்டும். வலிய நம் தோள்கள் சோர்ந்து போவோர் சாய்ந்து நிற்க உதவட்டும். மாண்போடு மனிதன் வாழ வேண்டிய தொழுநோயாளரை தோளோடு அணைத்தவர் அன்னை திரேசா. உன்னை வாழ்த்துகிறேன் என்று சொல்ல கூறுவதை விட உன்னால் வாழ்கின்றேன் என்று ஒருவரை நாம் சொல்ல வைப்போம்.
ஆகவே இயேசு குறிப்பிடும் இந்த நற்செய்தியிலே ஏழைகள், ஊனர்கள், முடவர்கள், குருடர்கள் ஆகியோரை கூப்பிடு என்கின்றார் இந்த விருந்துக்கு. இந்த விருந்திலே முக்கியமாக விருந்து உண்பவன் சொல்லுக்கு சொல்லாக பெயர்த்தால் அப்பம் உண்பவன் என்று கூற வேண்டும். இது எபிரேய மொழியிலே உள்ள அந்த மொழிபெயர்ப்பா. பலஸ்தீனா நாட்டில் கோதுமை அப்பம் அன்றாட உணவாக இருந்ததால் அப்பம் என்றால் உணவு என்றும் விருந்து என்றும் பொருள்பட்டது. மேலும் கடவுளின் அரசு பல முறைகளில் விருந்துக்கு உவமையாக கூறப்படுகின்றது. இதை இசையாஸ் தீர்க்கதரிசி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே புனித பவுல் அடிகள் மற்றது சொப்பனியா வந்து தன்னுடைய திருமுகத்திலே முதலாவது அதிகார வேளிலே குறிப்பிடுகின்றார். இப்படியாக பல இடங்களிலே இந்த விருந்து வந்து குறிக்க குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே கடவுளின் அரசில் அப்பம் உண்பது என்றால் உலக முடிவில் உள்ள இவ்விருந்தில் கலந்து கொள்வது என்பது பொருளாகும் என்று சொல்லி தியலோஜியன்கள், அதாவது இறை வாக் இறை இறை வாக்குரைப்பவர்கள் கூறுகின்றார்கள். ஆகவே இயேசு குறிப்பிடும் அந்த ஊனர்கள், குருடர்கள், செவிடர்கள், ஆம், இவர்களுக்குத்தான் அவருடைய வாழ்க்கையிலே முதலிடம் இருந்தது. காரணம், அவர்கள் குறையுற்றவர்களாக இருந்தார்கள். இந்த குறையை போக்குவதற்கு இயேசு அவர்களை அன்போடு அழைத்து, அதுதான் எரிகோவில் இருந்து எருசலேம் வரும்போது அந்த பாத்திமேயு என்ற குருடவன் இயேசுவை பார்த்து தாவீதின் மகனே என் பேரில் இரக்கமாயிரும் என்று கத்துகிறான், குளறுகிறான், கூப்பிடுகின்றான். இது இயேசுவின் காதில் சிறப்பாக பதியப்படுகின்றது. ஆனால் அப்போஸ்தலர்கள் கூட இருந்த திருத்தூதர்கள் சரி விட்டுவிடு, இனிமேல் பார்க்கலாம் என்று சொல்லி அவனை திருப்திப்படுத்தி அவனை திசை மாற்ற முயல்கிறார்கள். ஆனால் அவன் இதயத்திலே உள்ள ஆவியானவர் தாவீதின் மகனே என் பேரில் இரக்கமாயிரும், தாவீதின் மகனே என்னை குணப்படுத்தும், தாவீதின் மகனே எனக்கு பார்வையை தாரும் என்ற ஒரு நம்பிக்கையுடனும் விவேகத்துடனும் வேகத்துடனும் அவன் இயேசுவை நோக்கி கூப்பிடுகிறான். இயேசு அவனை அழைத்து வாருங்கள் என்கின்றான். உதறிவிட்டவன் தன் உடுதுணியை அல்ல, தன் உதிரத்திலே இருந்த அந்த உள்ளுணர்விலே இருந்த பாவத்தையும் உதறிவிட்டு செல்லுகின்றான். அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, இதயத்திலே பார்வை பெறுகிறது. அதனாலே அவன் கண் பார்வையும் பெற்றுக்கொண்டான். கடவுளிடமிருந்து கைமாறு அல்லது ஆசி பெற நாம் என்ன செய்ய வேண்டும்? தம்மை தாமே தாழ்த்துவோரை கடவுள் உயர்த்துவது போல ஏழைகள், உடல் ஊனமுற்றோர், பார்வையுற்றோர் போன்றவர்களை அழைத்துச் செல்வதற்குரிய மரியாதையோடும் உறவினருக்குரிய அன்போடும் உபசரிப்பவர்கள் கடவுளின் கைமாறு பெறுவார்கள் என இன்றைய நற்செய்தியில் இயேசு கூறுகின்றார். இதை கேட்போருக்கு ஒருவேளை இது புரிந்து கொள்ள முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்தாக இருக்கலாம். ஆனால் ஒன்றை நம் மனதில் நாம் புரிய வைக்க வேண்டும்.
கடவுளுடைய தீர்ப்புகள் நம் அறிவுக்கு எட்டாதவை, அவருடைய செயல்முறைகள் ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்டவை என்று சொல்லி புனித பவுலடிகளார் ரோமியருக்கு எழுதிய திருமுகம் பதினோராவது அதிகாரத்திலே முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே குறிப்பிடுகின்றார். மிகச் சிறியோராகிய நம் சகோதர சகோதரிகளுக்கு நாம் செய்ததை எல்லாம் அவருக்கே செய்ததாக கடவுள் எடுத்துக் கொள்ளுகின்றார். கடவுள் வழங்கும் கைமாறு உடனே கிடைக்கவில்லை என்றாலும் உயிர்த்தெழுதலின் போது கண்டிப்பாக கிடைக்கும். இது நமக்கு மன உறுதியும் பொறுமையும் வேண்டும். ஆகவே எங்களுடன் இருந்து மரித்து போன எமது உற்றார் உறவினர் நண்பர்கள் சகோதரர்கள் பகைவர்கள் எங்களை அறியாதோர் எங்களை அன்பு செய்யாதோர் எல்லோருக்காகவும் இறந்து போன அனைத்து ஆத்மாக்களுக்காகவும் இந்த கார்த்திகை மாதத்தை இந்த நவம்பர் மாதத்தை நாம் ஒப்புக் கொடுப்போம். அவர்களுக்காக நாம் சிறப்பாக மன்றாடுவோம். இது உங்கள் குடும்பத்தில் இருக்கலாம், என் குடும்பத்திலும் இருக்கலாம். ஆகவே அவர்களுக்காக நாம் சிறப்பாக நாங்கள் ஒவ்வொரு ஜெபமும் அவர்களுக்காக நாம் வேண்டும் போது அவர்களுக்கு அந்த ஒரு துளி ஆறுதல், ஒரு துளி தண்ணீர் அவர்கள் நெருப்பிலே வேதனைப்படும் அந்த ஆன்மாவிற்கு ஆறுதல் கிடைக்கின்றது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே இந்நாள் நற்சிந்தனையில் இணைந்திருந்த அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இந்நாளிலே நிறை இறையாசி வழங்க வேண்டிய எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்து விடைபெறும் இன்றைய நாளிலே இன்றைய நாள் நிகழ்ச்சிகள் அனைத்தும் அனிதே நடைபெற வாழ்த்துக்கள் கூறி அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தம்பியே திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, அன்பு நேயர்களே, மீண்டும் நாளைய சிந்தனையோடு அடுத்த தலைமுறை நோக்கி தமிழ் மொழியை வாழ்வியலாக்கி கொண்டு எமக்காக மரணித்த விடுதலை போராளிகளை நாம் போற்றும் மாதத்தில் இன்றைய நாளிலே எமக்கு ஆன்மீக பாலம் தரும் திரு ராமநாதன் குருக்கள் ஐயாவிற்கும் எனது காலை வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தம்பியை, சிறிது நேரம் பிந்திவிட்டது, மன்னித்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நாளைய தினம் சந்திப்போம்.
மிக்க மிக்க நன்றி. நன்றி நன்றி வணக்கம்.
ஆ நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம்.
நன்றி.
ஐயா இருவர் இருக்கின்றார்கள், எடுத்துக்கொண்டு ஐயாவை எடுத்துக்கொள்கின்றேன். ஜானசன் வணக்கம், பாருங்கள்.
இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கும், ராமநாத குருக்கள் ஐயா அவர்களுக்கும், அனைத்து பாமு அவர்களுக்கும் இது எங்க காலை வணக்கத்தை கிறிஸ்தாசுடன் கூறிக்கொண்டு நன்றியும் என்று ஜானடீசன். இம்மாதம் நம்மளை விட்டு பிரிந்து போன எங்களது அனைத்து ஆன்மாக்கள் ஆன்மீட்டம் இடையேற்றம் பெற பிரார்த்தித்துக் கொண்டு இன்று பொதுக்காலத்தின் முப்பத்தொராம் வாரத்தின் முதலாம் நாள் திங்கட்கிழமை கிறிஸ்தவ சிந்தனை. உலகிலுள்ள அனைவருக்கும் அன்பு காட்ட வேண்டும். தாழ்நிலையில் சமூகத்தில் மதிக்கப்படாமல் இருக்கும் ஒவ்வொருவரும் மதிக்கப்பட வேண்டும் என்பதை இயேசு சுட்டி காட்டுகின்றார். நமது செயல்கள் பெரும்பாலும் கைமாறு கருதியே செய்யப்படுகின்றன. எனவே அதை விடுத்து கைமாறு கருதாமல் செய்ய வேண்டும் என்பதை கூறுகின்றார். நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாக உள்ளவை தந்தைக்கு தெரியும் என்கின்றார். இன்றைய நற்செய்தியில் இயேசு விருந்திற்கு அழைக்கும் போது நண்பர்கள், சகோதர சகோதரிகள், உறவினர் இவர்களை விடுத்து ஏழைகளையும் உடல் ஊனமுற்றோரையும் கால் ஊனமுற்றோரையும் பார்வையற்றோரையும் அழைத்து அவர்களை சொந்தமாக்க அழைப்பு விடுக்கின்றார். ஏனெனில் பந்தியில் தான் சொந்தமாக்கும் முயற்சி சொந்தங் சொந்தங்களை சொந்தமாக்கும் முயற்சிகள் அனைத்தும் ஆளப்படும். இயேசுவின் பார்வையில் உடல் ஊனமுற்றோருக்கு ஊனமுற்றோரும் ஏழைகளுமே நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள். விருந்து கலைக்கப்பட்டிய வேண்டியவர்களே அவர்கள்தான். அப்போதுதான் நாம் அளிக்கும் விருந்து அர்த்தப்படும். பணக்காரர்களுக்கு அளிக்கும் அளிக்கும் விருந்து ஒருவேளை பயன் பயனை எதிர்பார்க்கும் கையூட்டாக அமையலாம். ஆனால் ஏழைகளுக்கு அளிக்கும் விருந்து இறையாட்சியின் பொருட்டே அவர்களை சொந்தமாக்கும் முயற்சியிலிருந்து வேறுமில்லை. நாங்களும் சிந்தித்து செயல்படுவோமாக. இறைவன் நம்மை அழைக்கின்றாரே, விரைந்து வாருங்கள், புதிய உலகம் படைத்திடவே மகிழ்ந்து கூடுங்கள், மகிழ்ந்து கூடுங்கள். நன்றி, வணக்கம். கலைவாணி மோகன்.
மிக்க மிக்க நன்றி. சிலரை தொடர்ந்து கொள்வோம். நேம்ஸ் பிலிப்ஸ் அவர்கள் வணக்கம், பாருங்கள்.
இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி வாணி மோகன் அவர்களே. எப்படி உற்சாகமாக இருக்கிறீங்களா?
வணக்கம். ஓ, நாங்கள் உற்சாகம், நீங்கள் எப்படியோ?
உற்சாகமா தான் இருக்கிற மணி முடியல உற்சாகம்.
சரி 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 வரும், சரி வரும், சற்று நேரத்தில் சரி வரும்.
ஆமா, நலமாக இன்னைக்கு வெளியில போறதுக்கு இருக்க ஒரு மணிக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் போறதுக்கு இருக்கிற மணி.
சரியா.
ஆமா, அனைவருக்கும் இனிய காலை உற்சாக வணக்கங்களை கூறிக்கொண்டு அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு என்னுடைய நற்சிந்தனை தொடர்ந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு என்றும் கூறிக்கொண்டு இன்றைய இறை வார்த்தையின் சிந்தனையாக உறவுகளின் நெருக்கம் குறைந்து விரிசல் அதிகமாகிக் கொண்டிருக்கின்ற உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இங்கு உறவுகளுக்கு முக்கியத்துவம் இல்லை. பணக்கார உறவென்றால் தாங்கி பிடிக்கின்றோம். அவர்கள் வீட்டில் ஒன்றென்றால் நாம் ஓடுகின்றோம். ஆனால் ஏழைகள் எளியோரை உறவு என்று சொல்வதற்கே வெட்கப்படுகின்றோம். அவர்களை ஒதுக்கி வைக்கின்றோம். அப்படித்தான் இந்த உலகம் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் கற்றுத் தந்து கொண்டு இருக்கின்றது. இதிலிருந்து மீண்டு வர அழைப்பு தருகிறது இன்றைய நற்செய்தியில் வரும் இயேசுவின் வார்த்தைகள். இறந்தோர் நினைவாக விருந்து கொடுப்பது பொருள் செறிந்த ஒரு பழக்கம். புண்ணிய ஆத்மாக்களை அழைக்க வேண்டுமென்று ஊரில் உள்ள ஏழை எளிய மக்களை அழைத்து அவர்களை அன்போடு வரவேற்று பந்தி அமர்த்தி உணவு கொடுத்து புதிய உடைகள் அளித்து வழி அனுப்புவது நடைமுறை வழக்கமாக இருந்தது. எந்த ஒரு எந்த ஒரு கைமாறையும் எதிர்பாராமல் நன்மையை பெறும் பொருட்டு செய்வது இந்த இந்த முறை. பிறருக்கு கொடுக்கும் போது நாம் எப்படியான மனநிலையோடு கொடுக்கின்றோம், எதிர்பார்த்து கொடுப்பது இது ஒரு வகையான முதலீடு போன்றது.
மதிப்புக்காக கொடுப்பது தாங்கள் உயர்ந்தவர்கள் என்பதை காட்டிக்கொள்ள. இவைகள் சரியான மனநிலை அல்ல. உள்ளுணர்வால் உந்தப்பட்டு கொடுப்பதே சரியான கொடுத்தலாகும். நமது வாழ்வில் சுயநலம் கடந்து வாழப்பட வேண்டும். எதையும் எதிர்பாராமல் கொடுக்கும் போது நாம் நிறைவாக பெற்றுக் கொள்கின்றோம். இறைவன் எப்போதும் நம்முடன் கூட இருந்து நமக்கு தேவையான அருள்வரங்களை தருவார். ஆகவே கொடுப்போம், பெறுவோம் என்று கூறிக்கொண்டு இன்றைய நாட்களிலே நாங்கள் இறந்த ஆன்மாக்களுக்காக வேண்டுவது எங்கள் கடமையாக உள்ளது. ஆகவே இந்த உலகத்திலிருந்து மரித்து போன ஆன்மாக்கள், குடும்பங்களிலிருந்து இறந்து போன ஆன்மாக்கள் மற்றும் யாரும் நினையாத ஆன்மாக்கள், அடுத்ததாக மா மாவீரர் ஆன்மாக்கள், தாயக மண்ணின் விடுதலைக்காக போராடி தங்கள் இன்னுயிரை ஈத்த அந்த மற மறவர்களையும் நாங்கள் இந்த நேரத்தில் நினைத்து எல்லோருடைய ஆன்ம விடுதலைக்காகவும் நாங்கள் வேண்டிக் கொண்டு, தூபம் போலேன் சேவம் உந்தன் பாதம் சேர வேண்டும், நேச தந்தாய் உந்தன் அருள் எம்மை சேர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு திருமதி வாணிமோகன் உங்களுக்கும் இந்த அதிகாலை பொழுதினிலே இந்த இறை வேண்டுதலை சிந்தனை இணைந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இன்றைய நாளிலே வருகின்ற எல்லா நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு எதிர்பார்த்தபடி ஆன்மீக பாலம் பெற வந்திருக்கும் குருக்களையாவையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்று அவருக்கும் இறைவன் நிறைவான ஆசிரியை வழங்கி அந்த இறைப்பணிகள் சிறக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். வாணி, நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி, வணக்கம். நன்றி நன்றி, வணக்கம்.
பொருட்சொல் என்னென்று ஒருக்கா சொல்லிட்டீங்கன்னா எழுதிடுவோமே.
தூண்டு தூண்டு
தூண்டா?
அதான் நினைக்கிறேன்.
தூண்டு வந்துட்டு தானே அன்றைக்கு.
அது துண்டு தூண்டா தூண்டா வந்தது தூண்டா.
தூண்டு வாணி, தூண்டு வந்தது.
ஓகே, சரி நேரத்தை தருகிறேன் அப்படி என்றால் அது பழசாக இருக்கலாம் அப்படி என்றால்.
சரி.
ஓகே, நன்றி நன்றி, வணக்கம்.
ஓகே. ம்.
நிறைவுக்கு வருகின்றது இன்றைய நாளுக்கான சிந்தனை நேரம். இணைந்த எல்லோருக்குமே நன்றி, வணக்கம்.